जलाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गं।
ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இதில் இன்று நாம் காண இருப்பது பரிகாரத்தலம். தமிழகத்தில் கைலாயம் என்னும் தென் கைலாயம் என்றும் போற்றப்படும் பர்வதமலை திருவண்ணாமலைக்கு மேற்கே 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. போலூரிலிருந்து 20 கிலோமீட்டர், செங்கத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் வடகிழக்கிலும் உள்ளது. திருவண்ணாமலையில் வாழ்ந்த குரு நமச்சிவாயர் ஒரு குச்சியால் கிண்டிய உணவை இங்கு உண்டதால் இளைஞனாக மாறினார். 5000 அடி உயரம் இம்மலை உள்ளது. உச்சியில் சிவன் கோவில் உள்ளது. அற்புதமான மூலிகைகள் இங்கு உள்ளன. சித்தர்கள் தினமும் வணங்கி வரும் கோவில். சிவனடியார்கள், சைவர்கள் மட்டுமல்ல, அனைவரும் அவசியம் சென்று வணங்க வேண்டிய திருக்கோவில். கேட்டவருக்கு கேட்ட வரம் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.